Uzhavi magan நேயர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. விவசாயம் ரொம்ப தாங்க கஷ்டம். இப்போ நம்ம கேழ்வரகு நடுவதற்கு நாற்றாங்கால் தாங்க ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். அதுக்கு நம்ம முதல்ல நம்ம பாத்தியை வந்து அளந்து அதுக்கு பாத்தியை வந்து கட்டிகிட்டு இருக்குங்க. இந்த பாத்தி கட்டும்போது வெய்ய வேற ரொம்ப வச்சுட்டே இருக்குது. வஞ்சி கட்டிட்டுங்க. இப்போ பாத்தியை வந்து சமமாக நிறவணுங்க. ஏன்னா வந்து அப்போ தான் வந்து விதை வந்து நல்லா வந்து பூமியில் வந்து ஒரு இடம் விழாமல் விழுங்க. அதுக்காக இப்போ வந்து பாத்தியை வந்து நம்ம வந்து என்ன செய்யறோம்னா சமப்படுத்துறதுங்க. அது மம்டியில் தாங்க பண்ணிகிட்டு இருக்கோம். அதுவும் இது வந்து கட்டி கட்டியாக இருக்குங்க. அந்த கட்டியெல்லாம் வந்து மம்டியில் உடைச்சிட்டு சரி சமமாக வந்து அதை வந்து சமப்படுத்தணுங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம விதையை வந்து விடணுங்க. இப்போ நம்ம விதைக்கலாம் வாங்க. இதுதாங்க கேழ்வரகு விதை. இதை வச்சு நம்ம இப்போ வந்து விதைக்க போகிறோம். இதை நல்லா நம்ம வீட்டிலே ஏற்கனவே ரெடி பண்ணது தான். இப்போ வாங்க விதைக்கலாம் வாங்க. இப்போ விதை விதைக்கும்போது இந்த பாத்தியில் எல்லா இடத்திலும் இந்த விதை விழுற மாதிரி ஒரு இடம் விடாமல் நம்ம விதைக்கணுங்க. அப்போ தான் வந்து நாற்று வந்து நல்லா வளரும். அதே போல் வந்து அடமாகவும் விதைக்கக்கூடாது, ரொம்ப அசியாகவும் விதைக்கக்கூடாது. நார்மலாக வந்து விதைக்கணும். அப்போ தான் வந்து நாற்று நல்லா வளமாக வருங்க. இப்போ நம்ம அது போல் தான் வந்து நம்ம அசியாக விதை விட்டுட்டு இருக்கோம். இது ஒரு 20 நாளில் வந்து நம்ம எடுத்து நம்ம கழனியில் வந்து நடணுங்க. இப்போ விதை விதைச்சாச்சு. நம்ம இப்போ பார்த்துட்டு தாங்க விதை தாங்க விதைச்ச விதை வந்து நிலத்துல ஒரு இடம் இடாமல் இருக்குது. அதை பாருங்கள். அதுக்கடுத்து நம்ம என்ன செய்யணும்னா, தண்ணி பாசும்போது விதை வந்து மேலே மிதந்து போயிடுங்க. அதனால் மண் மேலே போட்டு ஒரு அந்த தென்னை இது இறக வச்சுட்டு நம்ம அதை மேலே ஃபுல்லாகவே வந்து நம்ம அதை க்ளோஸ் பண்ணணும், மேலே மண் வர மாதிரி. அப்படா வேலை முடிஞ்சதுன்னு பார்த்தா அதுக்கடுத்து அதுக்கு மேலே எரு வேறு கொட்டணுமா. நாட்டு மாட்டினுடைய எருவை வந்து நம்ம கொட்டி அதை எடுத்துகிட்டு போயிட்டு தண்ணி பாசும்போது அது மேலே வந்து நம்ம கொட்டணுங்க. இப்போ நம்ம எரு வந்து வாரி வச்சு ரெடி ஆக்கிட்டோம். நம்ம இப்போ எருவை வந்து நம்ம விதைத்த அந்த விதை மேலே வந்து நம்ம விசிறணும். இப்போ அதுபோல் விசிறும்போது ஒன்று தண்ணி பாசும்போது அந்த தண்ணி மேலே மிதக்காமல் விதை வந்து மண்ணுக்குள்ளே புதஞ்சிடும். இன்னொன்று நம்ம விதை வந்து நல்லா முளைப்பதற்கு அடி உரமாகவும் இது செயல்படுங்க. இப்போ அதை தான் நம்ம வந்து செஞ்சுட்டு இருக்கோம். இப்போ நம்ம வந்து எருவை போட்டுட்டோம். இப்போ அது அடுத்ததாக என்ன செய்ய போகிறோம்னா நீர் பாசனங்க. அதை பார்க்கலாம் வாங்க. தண்ணி பாயும் போதே நம்ம எருவை வந்து மேலே போடணுங்க. இதுவும் எதுக்காகனா 1-2 விதைகள் வந்து தண்ணி பாசும்போது மேலே வரும். அதை வந்து போக்குவதற்காக அந்த தண்ணி பாசும்போதே நம்ம வந்து எருவை என்ன செய்யணும்னா அது மேலே போடணுங்க. அதாங்க இதோட வந்து இந்த கேழ்வரகு விதைப்பு வேலை வந்து முடிஞ்சுதுங்க. எவ்வளோ கஷ்டம் பாருங்கள். நான் கூட சின்ன வேலைன்னா அப்படின்னு நினச்சிட்டேன். ஆனால் ஒரு விதை விதைப்புக்கு இவ்வளோ கஷ்டப்படுறாங்க ஒவ்வொரு விவசாயியும். நீங்களும் இது போல் வேலைகள் செஞ்சுருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.